விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே. ஆச்சரியமானது விண்ணுலகம். யாராச்சும் பார்த்துருக்கிறீங்களா? விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, அவ்வளவு அற்புதமான விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரது பெயர் மட்டும்தான் தூய பெயர். நமக்கெல்லாம் வச்சதெல்லாம் போனா போதுன்னு பிறந்துட்டோன்னு கடவுள் நமக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாரு. மற்றபடி அவரது பெயர் தூய பெயர். அப்புறம் உமது ஆட்சி வருக. யாருடைய ஆட்சி? நீங்க நினைக்கிற ஆட்சி இல்லை. தனிப்பட்ட முறையில் நீங்க நினைப்பீங்க பாரு, இந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும், அந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும். எந்த ஆட்சியும் நல்லா இருக்காது, எல்லாமே மோசமான ஆட்சி தான். யாருடைய ஆட்சி வருக? விண்ணுலகத்தில் இருக்கிற தந்தையின் ஆட்சி வருக. ஏனென்றால் அந்த ஆட்சியிலே குறைவு இருக்காது, சமத்துவம் நிறைந்ததாக, அன்பும் பாசமும் நிறைந்ததாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சி வருக. அடுத்தது, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அப்ப ஒரு வார்த்தை சரி, விண்ணுலகில் நிறைவேறுகிறது. ஏன் நிறைவேறுகிறது? எனவே விண்ணுலகில் தந்தையாம் இறைவனோடு அன்னை மரியாளும் திருத்தூதர்களும் புனிதர்களும் நீதிமான்களும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களும் எல்லோரும் கடவுளோடு இணைந்து கடவுள் சொல்வதை அப்படியே கேட்டு அதை நிறைவேற்றுகிறார்கள். எனவே விண்ணுலகத்தில் அது நிறைவேறுகிறது, மண்ணுலகிலும் நிறைவேறுக. ஏன் வேண்ட சொல்றாரு? இங்க அவங்கெல்லாம் இல்லை. யார் இருக்கோம்? யார் இருக்கோம்? நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய முதல் வேலையே கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற விடாம தடுக்கணும், குறுக்க குறுக்க போடணும், சண்டை போடணும், சண்டை சச்சரவுகளை உருவாக்கணும். அதனால விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.